என் இனிய jeevaamirtham வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த வாழ்வில் எதை எடுத்தாலும் அதில் உணர்ச்சி வயப்பட்டு வெடிக்கக்கூடிய வாழ்வுதான் மனித வாழ்வாக இருக்கிறது. நாம் இங்கு உணர்ச்சி வயப்படுவதால் தான் உணர வேண்டியதை நம்மால் உணர முடியாமல் போகின்றது என்பதை எவருமே உணர்வதில்லை. இங்கு எங்கும் உணர்ச்சி வயப்படாமல் பதட்டமின்றி எதையும் கடந்து செல்கின்ற மனிதராக வாழ்வதுதான் அறிவுக்குரிய வாழ்வாகும். உணர்ச்சி வயப்படும் போது நாம் நம்மை நாமே துன்பப்படுத்திக் கொள்கிறோம். இங்கு நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு வாழ்கின்ற எவரானாலும் அவரவர் நேரத்திற்கு வருவார்கள், தேவை முடிந்தவுடன் அவரவர் சென்று விடுவார்கள் என்பதை உணர்ந்து அறிந்து கொண்டால் நாம் எதற்கும் உணர்ச்சி வயப்பட மாட்டோம், எதற்குமே பதட்டங்கள் அடைய மாட்டோம். நாம் உணர்வில் நிலைத்து இயங்கும்போது அறிவுடன் ஆராய்ந்து எந்த செயலையும் நம்மால் சிறப்பாக செய்ய முடியும் என்பதுதான் உண்மை. அந்த அறிவினால் அடைகின்ற புகழ்தான் என்றுமே நிலைத்து இருக்கும். இங்கு சிலவற்றிற்காக நாம் வைக்கின்ற கண்மூடித்தனமான நம்பிக்கைகள்தான் நம்மை கண்ணீர் சிந்த வைத்து உணர்ச்சி வயப்பட வைக்கிறது. அது நம்முடைய பிறப்பு முதல் ஆரம்பித்து இறப்பு வரையில் முழுமையாக ஆட்கொண்டு விடுகிறது. நாம் எதையும் உணராமல் இங்கு சிலர் ஆதிக்கம் செலுத்துவதற்காக திணித்த சாதி, மதம், பக்தி, சடங்கு, சம்பிரதாயங்களை உண்மை என்று கருதி மூட நம்பிக்கை வாழ்வையே வாழ்கின்றோம். இதனால் அகந்தை, ஆணவம், கன்மம், பொறாமை என்று சுயநலமாக வாழும் வாழ்க்கையே மனித வாழ்வாகிவிட்டது. உணர்வு நிலையில் எதையும் அறிவால் சிந்தித்து வெற்றுத்தனமான நம்பிக்கைகளை விட நம்மீது தன்னம்பிக்கையை வைத்து நாம் பயணப்பட வேண்டும். இங்கு யாரையும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடாது என்று தனித்த மனம் படைத்திருக்க வேண்டும். பொதுவாக நாம் உச்சத்தில் இருக்கும் போது பலரும் நம்மை விரும்புவதுண்டு. அதுவே நாம் பெருத்த துன்பத்தில் இருக்கும்போது நம்மை விரும்பும் மனிதர்களும் சிலருண்டு. அப்படி சோதனைகள் நம்மை சூழ்ந்திருந்த தருணத்தில் நம்மீது அன்பும் அக்கறையும் கொண்டு நமக்கு துணை நின்றவர்கள்தான் நமக்கானவர்கள் ஆவர். அந்த நன்றியை நாம் மறக்கவே கூடாது. இந்த உலகம் ஓர் புதிரான உலகம். அப்படி நம்மை புரிந்து கொள்ளாதவர்க்கு நாம் புதிராகவே இருப்பதுதான் சிறப்பு.
இங்கு நாம் சிலரின் காயங்களுக்கு தகுந்த மருந்தளித்து நன்மைகள் செய்து அவர்கள் வாழ்வின் தரத்தை உயரச் செய்திருப்போம். ஆனால் அவர்கள் நாம் செய்த உதவியை மறந்து தலைகனத்துடன் எதையோ சாதித்தவர்கள் போன்று வலம் வருவார்கள். அப்படி நன்றி மறந்து வாழும் மனிதர்கள்தான் இன்று அதிகம் இருக்கின்றனர். சுயநலத்தை நோக்கியே திட்டமிட்டு பயணிக்கும் கேடுகெட்ட மனித மிருகங்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து வருந்தாது, திருந்தவும் திருந்தாது. இத்தகு மனித மிருகங்களை எவராலும் திருத்திவிடவும் முடியாது. நாம் திருத்த முயற்சித்தாலும் கல்லிடம் கதை சொன்னதற்கு ஈடாகும். இப்படியாக சிலரின் குணம் மாறும் என்று கருதி சிலர் உணர்ச்சி வயப்பட்டு எல்லாம் கொடுத்து தங்களின் வாழ்வையே இழந்து வாழும்போதே அவர்கள் இறந்து விடுகிறார்கள். அவர்களை புதைக்கத்தான் காலதாமதமாகின்றது என்பதுதான் உண்மை. ஏனெனில் அவர்கள் இங்கு யாருக்கு உழைத்து கொடுத்தார்களோ, யாரிடம் அன்பு செலுத்தினார்களோ, யாருக்காக எல்லாம் இழந்தார்களோ, அவர்கள் தங்களுக்கான மனிதர்கள் இல்லை என்றபோது அவர்கள் மனம் உடைந்து போகின்றது. ஆக இங்கு நாம் ஒன்றை உணர வேண்டும். எதை செய்தாலும் யாருக்கு செய்தாலும் யாரையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது. இல்லை என்ற இடத்தில் கொடுப்பதுதான் மனித அறம் என்பதை உணர்ந்து அறவழியில் கொடுத்து வாழும் வாழ்வை வாழ வேண்டும். உண்மையான உழைப்பிற்கு என்றுமே தனி மதிப்புண்டுதான். ஆனால் இந்த உலகோர் எப்போதும் உண்மையைத்தான் தாழ்த்தி பேசுவார்கள். அதாவது தராசானது எடையில் குறைவாக உள்ள பொருளை உயர்த்தி காட்டும், அதுபோல் அதிகமாக உள்ளதை தாழ்த்தி காட்டும் அல்லவா? அப்படித்தான் இங்கு உயர்ந்த குணமுடையவர்களை தாழ்த்தியும் தாழ்ந்த குணமுடையவர்களை உயர்த்தியும் காண்பதுதான் இந்த சமூகத்தின் அவலம். அப்படி தரம் தாழ்ந்தவர்கள் வகுத்ததை உண்மை என்று நம்பி வாழ்பவர்கள்தான் இன்றும் மூடர்களாக இருக்கின்றனர். சிலர் தங்களின் போலி கௌரவத்தையும் சாதி ஆணவத்தையும் நம்முள் சிலர் திணித்ததை உணராமல் ஏற்றுக்கொண்டதால் இன்று எல்லோரும் ஒற்றுமையை இழந்து மனித தன்மையை இழந்த வாழ்வையே வாழ்ந்து வருகிறோம் என்பதை மறுக்க இயலாது. siddhargal வெறுத்த மதத்தை பிடித்து அலைகின்ற அறமிழந்த கூட்டம் இன்று மனித நேயத்தை குழி தோண்டி புதைத்து வருவதை கண்டிக்காமல் கடந்து போகும் அவலமான வாழ்வை வாழ்கின்றதை காண முடிகிறது. எல்லோரும் அறிவால் சிந்தித்து இயல்பாக வாழாமல் உணர்ச்சி வயப்பட்ட வாழ்வையே வாழ்வதால் நமக்கான அடையாளங்கள் எல்லாம் அழிந்துவிட்டன.
இப்போது பல குழந்தைகள் எல்லாவற்றிலும் கேள்விகளை கேட்கின்றன. அவ்வாறு கேட்கப்படும் கேள்வியால் அவர்கள் உண்மை என்ன, பொய் என்ன என்பதை உணர்ந்து தெளிவு பெறுகிறார்கள். வேண்டாதவற்றை நம்முடைய மனதில் திணித்து ஆழமாக பதிய வைத்து தவறான வழியில் அடிமை வாழ்வை நம்மிடம் திணித்துள்ளார்கள் என்பதை உணர்ந்து பயணிக்கின்றார்கள். மனித வேறுபாடு என்பது சமூகத்தின் அமைதியின்மைக்கு ஓர் அடிப்படையான காரணமாக இருப்பதை உணர்ந்து ஒவ்வொருவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். இங்கு எல்லோருக்கும் மனிதம் என்ற உணர்வு முதன்மையாக மேலோங்கி நின்றுவிட்டால் இந்த பூமியானது ஒரு சொர்க்க பூமியாக மாறிவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இங்கு நமக்கு கடலளவு சிரமங்கள் இருந்தாலும் கையளவு தன்னம்பிக்கை நம்மிடம் இருந்தால் போதும். இந்த வாழ்க்கையில் எதையும் எதிர்கொண்டு கம்பீரத்துடன் வாழலாம். கம்பீரம் என்பது உண்மையானவர்களுக்கே உரித்தானது. அதை பொய்யர்களிடம் நாம் எதிர்பார்க்க இயலாது. அது வரவும் வராது. உலகோர் நன்மைக்காக அறம் நிறைந்த வாழ்வில் நாம் பயணிக்கும் போது பொய்யர்களின் கண்களுக்கு நாம் சிங்கம் கர்ஜிப்பதை போன்று காட்சியாக இருப்போம். இங்கு பயந்தவர்களுக்கு வாழ்க்கையில் வழிகள் நிறைந்துதான் இருக்கும். ஆனால் நாம் எதற்கும் துணிந்து தன்னம்பிக்கையோடு அறவழியில் வாழும்போது வழிகள் நிறைந்து இருக்கும். ஆக இங்கு எதுவாயினும் தன்னம்பிக்கையோடு மனதில் பயமின்றி வாழ வேண்டும். இங்கு யாரெல்லாம் அவரவர்களின் செயல்களை தெளிவாக செய்து முடிக்கின்றார்கள் தெரியுமா? அந்த செயல்களின் மூலத்தை உணர்ந்தவர்கள் அதில் உள்ள வெற்றி தோல்விகள், மாற்றங்கள், ஏமாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் தங்களின் அனுபவத்தால் உணர்ந்து அந்த பாடங்களில் தேர்ச்சி பெற்றதனால் எந்த செயலையும் தன்னம்பிக்கையுடன் செய்து வெற்றி பெறுகிறார்கள். இத்தகு தெளிவினை நாம் சாமர்த்தியம் என்று நினைத்துவிடக்கூடாது. மனதில் எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாத போது இருக்கின்ற மனதின் நிலைதான் முழுமையான தெளிவாகும். அத்தகு மனம் கொண்டவர்கள் எந்த விமர்சனத்தையும் பெரியதாக கருதாமல் தங்களின் செயல்களிலே நிலைத்து மாய உலகின் வெற்றி தோல்வியை கடந்து மேன்மையடைகிறார்கள். ஆக இங்கு நமக்கு எது நடந்தாலும் யாரையும் இங்கு பழிவாங்காமல் நன்றி மறந்து நம்மை ஏமாற்றியவர்கள் தங்களின் கர்மவினை கணக்கை தீர்க்க வந்தவர்கள் என்று அவர்களுக்கு மனதில் நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு வாழ்வை கடந்துவிட வேண்டும். வாழ்வில் நம்மை நோக்கி எத்தகைய இன்ப துன்பங்கள் வந்தாலும் அவை அனைத்தும் மாயையின் அம்சம் என்று ஏற்றுக்கொண்டு தன்னம்பிக்கையுடன் பயணிக்க வேண்டும். அப்படி எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் ஏந்தாமல் நாம் பயணிக்கும் போது நம்மை இந்த பேரண்டமே தாங்குவதை உணர முடியும். நாம் காண்பது, கேட்பது, உணர்வது எல்லாம் காரிய உலகின் மாயைகள் என்று உணர முடியும். ஆக எந்த எதிர்பார்ப்புமின்றி உண்மையான அறச்செயல்களை செய்து இயல்பில் ஒன்றி வாழ்ந்தால் போதும். இந்த இயல்பில் நாம் நிலைக்கும் போது நம்முள் சீவ உணர்வு தூண்டப்பட்டு நம்முடைய சீவனே நம்மை கடைத்தேற்றும், உள்ளே வழி திறக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.